உம்மோடு என்னாலும் உறவாட அருள் செய்யுமே. கர்த்தாவே, உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எந்தன் ஜெப வேளையுமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். லூக்கா ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அவரோ, அதாவது இயேசுவோ, வனாந்திரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், இயேசு வனாந்திரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணினார். இந்த லூக்கா சுவிசேஷத்திலே நாம் மறுபடியும் மறுபடியுமாக இவ்விதமாக இயேசு ஜெபித்ததை குறித்து நாம் பார்க்கலாம். ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று அங்கு சொல்லப்படுகிறது. அவர் இரவு முழுவதும் ஜெபித்தார். ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே அவர் ஜெபம் பண்ணுகிறதற்கு ஒரு மலையின் மேல் ஏறினார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அங்குதான் அவர் தம்முடைய சீஷர்களோடு கூட போய் அங்கே ஜெபித்த பொழுது அவர் மறுரூபமானார், மகிமையா காணப்பட்டார். அதுபோல பதினொன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலும் அவர் ஜெபித்தார் என்று சொல்லப்படுகிறது. இவ்விதமாக ஆண்டவருடைய ஜெபத்தை குறித்து, அதுவும் தனியாய் அமைதியாய் ஒரு இடத்துக்கு தனித்து சென்று ஜெபிக்கிற பழக்கத்தை இயேசு உடையவராக இருந்தார். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மையும் அவ்விதமாகவே ஜெபிக்கும்படி அழைக்கிறார். நாம் இந்த உலகத்தின் பலவிதமான நெருக்கங்கள் மத்தியிலே, கஷ்டமான சூழ்நிலைகள் மத்தியிலே, அதிகமான வேலைகளின் பளுவின் மத்தியிலே நாம் சிறிது நேரமாவது தனித்து ஆண்டவரோடு கூட இருந்து ஜெபிக்கிற அந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள கர்த்தர் விரும்புகிறார். இந்த நாளிலே அதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்பலாச்சியன் மலையிலே வெஸ்ட் வெர்ஜீனியாவிலே ஒரு வெஸ்ட் பேங்க் என்கிற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்திலே எந்த விதமான தொலைநோக்கு இணைப்புகளோ எந்த கதிர்வீச்சுகளோ அதற்குள்ளே வர முடியாதபடி தடை செய்யப்பட்டதாக இருக்கிறது. நூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்கள் அந்த பகுதியிலே வாழ்கிறார்கள். அவர்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷனோ வைஃபை கனெக்ஷனோ அல்லது வேறு எந்த விதமான கதிர்வீச்சுகளும் உள்ளே நுழைவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இணையதளம், வைஃபை மற்றும் வாட்ஸ்அப் எல்லா காரியங்களும் அங்கே செயலற்று இருப்பதினாலே அந்த மக்கள் மிகவும் அமைதியான சூழ்நிலையிலே மிகவும் நிம்மதியாக வாழ்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வெகு தீவிரமான அவசர அவசரமான வாழ்க்கையிலே அதிகமான வேலைகள் பளு நிறைந்த வாழ்க்கையிலே நாம் குறிப்பிட்ட ஒரு நேரத்தை தனியாக கர்த்தருக்கென்று வைத்து அந்த இடத்திலே வேறு எந்த தொடர்புகளும் உள்ளே நுழையாதபடி அதை தடுத்து நிறுத்தி இயேசுவோடு மட்டும் நாம் தனித்து இருந்து அவரோடு கூட உறவாடுகிற ஒரு நேரமாக வைத்துக் கொள்வோம். அப்பொழுது நிச்சயமாக நாம் கர்த்தருக்கென்று பிரகாசிக்கிற வெளிச்சமாக வாழ முடியும். இந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அநேக முறை தனித்து சென்று ஜெபித்தீர், வனாந்திரமான இடத்திற்கு சென்று ஜெபித்தீர், மலையின் மேல் ஏறி ஜெபித்தீர். நீர் உம்மையே தனிமைப்படுத்தி கொண்டீர். நாங்களும் கூட எங்களுடைய இந்த நெருக்கடியான வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை எப்பொழுதும் தேடுவதற்கு நாங்கள் ஒரு சில மணி நேரங்களாவது தனித்திருந்து எங்களுடைய மற்ற எல்லா தொடர்புகளையும் துண்டித்து விட்டு உம்மை மட்டும் நோக்கி பார்ப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். அந்த பெரிய பாக்கியத்தை ஸ்லாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே தந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.